ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்டனில் கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, சீத்தாப்பழம், மிளகா அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு அறு அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். ஸ்டார் ஃப்ரூட்டுமே நல்லா திரண்டுருச்சு, அதுவுமே இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா முள்ளங்கி நம்ம இன்றைக்கி வந்து பொரியலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நிறையவே வந்து எடுக்கலான்ட்டு இருக்கேன். பாருங்க, முள்ளங்கி எல்லாமே சூப்பராக பெருசாகிடுச்சு. தேவையான முள்ளங்கி எல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கார்டனிங் சம்மந்தமான வீடியோஸ் தாங்க நம்ம தினம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து கார்டனிங் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி தேவையான முள்ளங்கியை இன்றைக்கி நம்ம எடுத்தாச்சு. அடுத்து மிளகா செடி பாருங்கள், சின்ன செடி தான், ஆனால் மிளகா நிறைய வச்சுருக்கு. அதனால் இன்றைக்கி நல்லா முத்துன மிளகாயை மட்டும் எடுத்துடலாம். இந்த மிளகா பார்த்திங்கன்னா காரம் வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் அந்த வரமிளகா யூஸ் பண்ணுறோம்ல, அதில் வந்து விதைக்கி போட்டு எடுத்தது தான் இது. மிளகா செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம விதை போடணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு தப்பி முளைச்சதை எடுத்து நட்டு வச்சுருக்கேன், அதுவே சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, மிளகா எடுத்தாச்சு. அடுத்து கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயெல்லாம் இந்த தடவை கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது முதற்கொண்டு எல்லாமே எடுத்துடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம முருங்கை மரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்பளி பூச்சியெல்லாம் வந்துருச்சு. அதை நாங்கள் வெட்டி விட்டோம். ஆனால் அதில் நிறைய கம்பளி பூச்சி சாகாமல் அங்கங்கே இருக்கிற செடிகளெல்லாம் வேறு ஏறிடுச்சுங்க. அதனால் இப்போதைக்கு இருக்கிற காயெல்லாம் எடுத்துட்டு ஒன்று இந்த செடியை வெட்டி விடலான்ட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், இந்த கம்பளி பூச்சி பாருங்கள், ஒவ்வொரு செடியில் வந்து ஏறி இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் எடுக்கிறதுக்கும் கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஊறிட்டு இருக்குதுன்னு. இந்த அவரை செடியில் இப்போதைக்கு நிறைய காய் இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த செடியை அப்படியே பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த மறுபடியும் முதலிருந்து விதையை தான் ஊனி விடணுங்க வர்றதுக்கு. வெண்டைக்காயிலையும் ஒவ்வொன்று இருக்குது, அதை எல்லாத்தையும் இன்றைக்கி எடுத்துடலாம். இதில் இருக்கிற அவரைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் இருக்குதுன்னு. இந்த செடியிலையுமே கொஞ்சம் இருக்குது. இந்த அத்தி மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அப்படியே வந்து கம்பளி பூச்சி இருக்குது. அதனால் பாப்பாவங்க எல்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த மரத்தை கொஞ்சம் வெட்டி விட்டுறலான்ட்டு இருக்கோம். அதில் இருக்கிற வெண்டை இதெல்லாம் எடுத்தாச்சு காய்.
வெண்டை செடி இந்த மாதிரி ஒன்று ஒன்று சின்னதுலேயே அப்படியே காய்க்க ஆரம்பிச்சிடும். நம்மளதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் எடுத்துட்டோம்னா செடி கொஞ்சம் நல்லா வளரும். அதனால அந்த சின்னதாக இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. இது பாருங்கள், சொரக்காய் பிஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வருங்க இந்த எறும்பு கொஞ்சம் நிறைய ஊறுது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் பவுட்ரு போட்டு விடணும். இது கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் இன்றைக்கி கொஞ்சம் எடுக்கிற அளவுக்கு இருக்குது. அதை மட்டும் இன்றைக்கி நம்ம எடுத்துடலாம். கொத்தவரங்காய் தாங்க இருக்கிறதுலே ஒரு ரொம்ப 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 ஈஸியாக வ வளர்கிற ஒரு செடின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது பெரும்பாலும். பாருங்கள் எவ்வளோ பூவும் பிஞ்சு எடுத்துருக்குதுன்னு. சிகப்பு வெண்டஞ்செடியில் ஒரு ரெண்டு காய் இருக்குது, அதையும் எடுத்துடலாம். இதையுமே அறுத்து விட்டால் மறுபடியும் நல்லா தழைஞ்சி வருங்க. பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் நல்லா வந்து திரண்டுருக்கு ஓரளவுக்கு. இது பழுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காயாக இருக்கிறத எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அதனால் இன்றைக்கி ஒரு நாலு காய் மட்டும் எடுத்தாச்சு. சீத்தா மரத்துலேயும் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு காய் மட்டும் திரண்டு இருந்தது, அதை மட்டும் எடுத்துக்கலாம். இது பாருங்க, அப்படியே லேசாக திரண்டுருக்கு. இப்போல்லாம் பெரும்பாலும் வந்து செடியில் நாங்கள் பழுக்க விட்டே எடுத்துக்கிறது. இந்த தடவை தான் ஒரு ரெண்டு காய் மட்டும் அப்படியே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, சரி எல்லாம் காயை ஃபுல்லாக அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணி கொண்டு போய் உள்ளே வச்சிடலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ரெகுலராக உங்களுக்கு கார்டனிங் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து நம்ம கார்டனிங்கில் கார்டனிங் வீடியோஸ் தான் வந்து தினம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோதாங்க இன்றைக்கி நமக்கு கிடைச்ச காய்கறிகள்லாம்.